இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாங்க, சிக்கன் வறுவல் தாங்க பார்க்க போகிறோம். தேங்காய் பூவெல்லாம் போட்டு ஃப்ரை மாதிரி பண்ணுறதுங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கிலோ பிடிக்கிற மாதிரி ஒரு வடை சட்டி ஒன்று அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு வெடிச்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயங்க நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேங்க. 3 பச்சை மிளகாங்க, 4 வரமிளகா 2ஆக கிள்ளி போட்டிருக்கிறேங்க. கருவேப்பிலை தழை ஒரு கொத்துங்க. இந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் நல்லா எண்ணெயிலேயே வணக்கி எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு வெங்காயம் வணங்கணுங்க. அது கூட 1 கிலோ சிக்கனுங்க நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. சிக்கனை சேர்த்திட்டுங்க அது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. 2 தக்காளிங்க, அதை பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்திக்கலாங்க. சிக்கன் வணங்குறதுக்கு தக்காளி வணங்குறதுக்காக உப்புங்க, கல் உப்பு தேவையான அளவு சேர்த்திட்டுங்க. இப்போ அதையும் நல்லா சிக்கனு தக்காளி இதெல்லாம் ஓரளவுக்கு வணங்குற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூடங்க 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்தி அதையும் நல்லா கைவிடாமல் இந்த கறி கூட அந்த மஞ்சத்தூள் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேகறக்கு விடலாங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்க்கலாங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட்டு வந்துருச்சுங்க. இந்த டைம்லேங்க சிக்கன் தூள் 2 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. வர மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. மிளகுத்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. இந்த பொடிகள் எல்லாங்க இந்த சிக்கன் கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோணுங்க. நல்லா அந்த பொடி எல்லாம் வந்து அந்த சிக்கன் கூட மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா வணக்கி எடுத்துட்டுங்க. இப்போ சிக்கன் மூழ்கிற அளவுக்குங்க தண்ணி சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கிறேங்க. சிக்கன் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டுங்க. அதை நல்லா கலக்கி விட்டு இந்த டைமில் உப்பு பார்த்துட்டுங்க. நல்லா கறி பூரா அந்த தண்ணியில் மூழ்கணுங்க. சமப்படுத்தி விட்டு இப்போ மூடி வச்சுங்க வேகறக்கு விடலாங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறங்க எடுத்து நல்லா கலரி கொடுக்கலாங்க. இப்போ அடிக்க ஒருக்கா நம்ம எடுத்து எடுத்து இந்த தண்ணியெல்லாம் இஞ்சி கறி வேக வரைக்குங்க எடுத்து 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 நம்ம கலரி கொடுத்துட்டே இருந்தாதாங்க இது நல்லா வெந்து வருங்க. ஒன்று போல் எல்லாம் ஏகமாக வெந்து வருங்க. இல்லைன்னா மேலே இருக்கிறது அப்படியே இருக்கும், கீழே இருக்கிறது மட்டும்தான் வேகுங்க. அப்பப்போ நம்ம திருப்பி திருப்பி கலரி கொடுத்துட்டே இருக்கணுங்க இந்த தண்ணி சுண்ட வரைக்கும். மறுபடியும் ஒருக்கா மூடி வச்சுங்க ஒரு 10 நிமிஷம் அதே மாதிரி வேகறக்கு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணியெல்லாம் சுண்டிங்க, சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இந்த டைம்லைங்க நல்லா கலரி விட்டு போட்டு கால் மூடி வந்துங்க தேங்காய் பூ சேர்த்திக்கிறேங்க. இது கூட கால் மூடி தேங்காய் பூ சேர்த்திங்க. இந்த தேங்காய் பூ வந்து அப்படியே அந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வறுவலாட்டம் வரணுங்க. அந்த அளவுக்கு கலரணும். மேலால் கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை தழை போட்டிருக்கிறேங்க. நல்லா கலரி விடணுங்க. இந்த மாதிரி சிக்கன் வறுவல் வந்துங்க அரிசி பருப்பு சாப்பாட்டுக்குங்க, தக்காளி சாப்பாட்டுக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வெறும் பருப்பு கடைஞ்சாலும் இந்த மாதிரி சிக்கன் வறுவல் வச்சிட்டோம்னா இது தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் வந்து அடிக்கொருக்க இந்த மாதிரி செய்வனுங்க. எங்கள் வீட்ல எல்லாங்க 5 கிலோ சிக்கன்னாலும் சரிங்க, இந்த மாதிரி வறுவல் பண்ணி வச்சுட்டோம்னா சிக்கன் காணாமல் போயிருங்க. ஏன்னா வெறும் தட்டத்தில் வச்சும் கூட போய் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.